என்ன பிள்ளைகள்லாம் படுத்துட்டு இவ ஏன் முழிச்சே இருக்கா? ஏந்து விக்னேஷ்லாம் தூங்கிட்டா நீ கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதானே?
ம்
சாப்பிட்டாச்சு, நல்லா வேப்ப மரத்து எனலு, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா நல்லா இருக்கும்ல, ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
படுத்தா தூக்கம் வராது.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
ஏன் எதுக்கு?
என்னன்னே தெரியல, கொஞ்ச நாளா படுத்தாலே தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் எதனால?
என்னன்னே தெரியல.
சரி, உனக்கு தூக்கம் வரங்கிறதுக்கு ஒரு மெடிசன் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ
என்ன மனுஷன்?
ஒன்று ரெண்டு மூணு இருக்குல்ல, அதை வந்து நேரா எழுதாம ஒரு லட்சம் வரைக்கும் நேரா என்னண்டா, நீ ஒரு லட்சத்துல இருந்து அப்படியே குறைச்சி குறைச்சி என்ன நல்லா தூக்கம் வரும்.
ஆமா. அப்படி என்றதுக்கு நான் படுத்தே தூங்கிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?